Super star Rajinikanth தற்போது ஐஸ்வர்யாவுடைய லால் சலாம் படத்தில் நடித்து முடிச்சுட்டு ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வேட்டையன் படத்துலேருந்து ஒரு போஸ்டர் வெளியாயிருக்கு. என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது ரஜினி தற்போது ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் என்ற படத்தில் நடிச்சிட்டு வராரு. ஜெயிலர் படத்துக்கு பிறகு மீண்டும் விறுவிறுப்பாக பல படங்களை நடிக்க துவங்கியிருக்காரு ரஜினி. ஜெயிலரோட வெற்றி அவருக்கு புது உத்வேகத்தை கொடுத்திருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா இளம் முன்னணி இயக்குநர்களுடன் தொடர்ந்து கைகோத்துட்டு வராரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அந்த வகையில் நெல்சனை தொடர்ந்து ஜெய் பீம் புகழ் ஞானவேலோட இயக்கத்தில் வேட்டையன் படத்தில் நடிக்க கமிட் ஆயிருந்தாரு நம்ம ரஜினிகாந்த். இந்த படத்தை துவங்கும் முன்பே ரஜினி தனது மகள் ஐஸ்வர்யாவோட இயக்கத்தில் லால் சலாம் என்ற படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருந்தார். மொய்தீன் பாய் என்ற மாசான ரோலில் ரஜினி நடிச்சிருப்பது இந்த படத்தோட ட்ரெய்லரை பார்க்கும்போதே ரசிகர்களுக்கு தெரிய வந்தது. கிரிக்கெட் விளையாட்டை அடிப்படையாக கொண்டு உருவான இந்த படத்தில் விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் நாயகர்களாக நடிச்சிருந்தாங்க. பொங்கலுக்கு வெளியாவதா அறிவிக்கப்பட்ட இந்த படத்தோட ரிலீஸ் தேதி தற்போது பிப்ரவரி மாதத்துக்கு தள்ளி போனது. இந்நிலையில ஞானவேல் இயக்கத்தில் உருவாகும் வேட்டையன் படத்தில் நடிச்சிட்டு வராரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஃபகத் ஃபாசில், Amithabh bachan, ராணா என பலர் இந்த படத்தில் நடிச்சிட்டு வராங்க. தற்போது இந்த படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்புகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. இதையடுத்து இந்த படத்தை ஏப்ரல் மாதம் வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இந்நிலையில பார்த்தீங்கன்னா பொங்கலை முன்னிட்டு வேட்டையன் படத்திலிருந்து ஒரு ஸ்பெஷல் போஸ்டர் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது இது ஃபர்ஸ்ட் லுக் மாதிரி தான் இருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் கையில் கன்று வச்சுட்டு இருக்காரு. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கதையிலிருந்து என்ன நமக்கு தெரிய வருது, ஒரு சமூக பிரச்சனை அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா அதில் காமிச்சிருக்காங்க. இதனால இந்த போஸ்டருக்கு இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. மேலும் ரிலீஸ் ஆன கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா பல பேர் இந்த போஸ்டரை பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இந்த பட போஸ்டரை வந்து யதார்த்தமாக உருவாக்கியிருக்காங்க. இது ரசிகர்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா பிடிச்சு போயிருக்கு. அதோடு பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் ரஜினி பிறந்த நாளை முன்னிட்டு வேட்டையன் படத்திலிருந்து டைட்டில் வீடியோ வெளியாகி செம வைரலாச்சு. படத்தோட டைட்டில் செம மாசா இருப்பதா ரசிகர்கள் தங்களது கருத்தை தெரிவித்தாங்க. அதைத் தொடர்ந்து தற்போது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வேட்டையன் படத்திலிருந்து புது போஸ்டர் வெளியாயிருக்கு. இதை தவிர பார்த்தீங்கன்னா ரஜினி சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருக்க லால் சலாம் படத்திலிருந்து ஒரு பாட்டு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பாட்டும் பார்த்தீங்கன்னா விஷ்ணு விஷால் சம்மந்தப்பட்ட பாட்டாக இருக்குது. அது ரஜினி சம்மந்தப்பட்ட பாட்டாக இல்லை. ஆனாலும் வேற எதுனா ரஜினி சம்மந்தப்பட்டது எதுனா ரிலீஸ் ஆகுமான்னு சொல்லிட்டு ரசிகர்கள் ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் டபுள் ட்ரீட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களுக்கு ரொம்பவே செம ஸ்பெஷல் ட்ரீட்டாக நம்ம ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் வேட்டையன் படத்தோட போஸ்டரை பார்த்தீங்களா? எப்படி இருக்குது? உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை மறக்காம கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். மேலும் சேனலை போகிற வீடியோஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.